ஸோ வணக்கம் நண்பா. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்க்கல பார்க்குறவங்க லைக் பண்ணாங்க லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா சும்மா சும்மா சொல்லக்கூடாதுங்க, நம்ம அக்கௌண்ட் ஒரு லக்கு தான். என்கிட்ட வெறும் ஐம்பது டைமண்ட் இருந்துச்சு. அந்த மந்த்லி போட்டிருந்தேன்னா அப்புறமா இன்றைக்கி ஐம்பது டைமண்ட்க்கு ரிவார்டு இப்போ தான் க்ளைம் பண்ணேன். மொத்தம் நூறு டைமண்டு. சரி, அந்த போனஸ் ஈவெண்ட்டு போட்டுடலாமோ, அது போட்டு நம்ம அந்த பிஸ்னஸ் ஸ்கின்னுக்கு தான் ஸ்பின் பண்ணணும்னு நினச்சி நான் மொதல் ஒரு ஸ்பின் பண்ணேன். மொதல் ஒரு ஸ்பின் ஸ்பின் பண்ணும்போது கிடைக்கவே இல்லை. வெறும் நீங்கள் பார்த்தாலும் ஆச்சரியப்படுவீங்க. ரெண்டாவது ஸ்பின் பண்ணி பத்தொம்பது டைமண்டில் எனக்கு கிடச்சிட்டுங்க. என்னாலே நம்ப முடியல. டேய், எனக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்களாடா அப்படி இருக்கு பாருங்க. வெறும் பத்தொம்போது டைமண்டில் எங்கே இருங்க. ஃபஸ்ட்டு இது கிடச்சிச்சு, அப்புறம் இது நான் இதை தான் கொடுப்பான் இல்லை இதை தான் கொடுப்பான்னு நினச்சேன். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் கொடுப்பீங்கன்னு நான் நினச்சி பார்க்கலடா. என்கிட்ட பெஸ்ட் ஸ்கின்னு தான் கிடையாது சத்தியமாக. பெஸ்ட் பெஸ்ட்டு ஸ்கின்னு நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. ஏய், எனக்கு பெஸ்ட்டு ஸ்கின்னு தான் ரொம்ப பிடிக்கும். அது நம்ம செவன்த் ஆனிவர்சரி விட பெஸ்ட்டு ஸ்கின்னை கொடுத்துட்டான். எப்படி சொல்கிறது, பரவாயில்லைங்க, இப்படி ஒரு லக் இருக்கா? டேய் யாரா நீங்கள் அப்படி இருக்குது. இது என்ன? ஸோ இந்த மாதிரி ஸோ கம்மி டைமில் யார் கிடச்சிச்சின்னு சொல்லுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நான் எனக்கு சத்தியம் வந்த பிறகு இந்த ஒரு கம்மி டைமில் இந்த ஒரு பெஸ்ட் ஸ்கின் கொடுத்துட்டான். கொடுப்பான் கொடுக்க மாட்டான்லாம் நான் நினச்சே பார்க்கல. நான் ஸ்பின் பண்ணும்போது வீடியோ எடுக்கலாம் பார்த்தா, வீடியோ எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து கே கொடுக்க மாட்டேங்காங்க. சத்தியமாக சொல்கிறேன், நான் வீடியோ எடுக்கும்போது சத்தியமாக கொடுக்க மாட்டான். அது எடுத்து முடிச்ச பிறகு தான் கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்களேன், அந்த பேனல் லெவலில் நமக்கு ஒரு ரிவார்டு, நல்ல ரிவார்டு இருந்திருக்கு. ஓகே, ஸோ உங்களுக்கு கம்மி டைமில் கிடச்சிச்சான்னு சொல்லுங்கள். எனக்கு வெறும் பதினெட்டு டைம்லேயே கிடச்சிருக்குங்க. பதினெட்டு டைம்லேயே முப்பதா? ஆமாம், பதினெட்டு டைம்லேயே கிடச்சிருக்கு. Okay, bye, see you, tata.